எங்கள் வீட்டு மெட்ராஸ் அரிசியில் போகுது. சொந்த தொழில், யாருக்கும் அடிமை கிடையாது. கலர் தான் வித்தியாசம். மயிலம்பாடி தானே, மயிலம்பாடி தான்.
இது மயிலம்பாடி தானே? இந்த செங்குடானா இது பந்தயத்துக்கெல்லாம் லாபமா ஆகாதா?
அதாவது இறைகள் கிடந்துச்சுன்னா எவ்வளோ வேணாலும் 1000 ஆடு கூட ஒரு ஆள் பற்றிட்டு ஒரு நாளைக்கு வேலைக்கு போகலைன்னா 2 நாள் சம்பளத்தை கட் பண்ணுவாங்க. அங்கே ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்குமா வெளிநாடு?
வாரத்துக்கு ஒரு நாள் லீவும் கொடுக்குறாங்க. மீறி லீவு ஒரு நாள் இருக்கு.
ஒரு 100 ஆடு வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு ஆடு எவ்வளவு வருமானம் வர வாய்ப்பு இருக்குங்க வருஷத்துக்கு? ஒரு 4 லட்ச ரூபா வாய்ப்பு இருக்கா?
அந்த மாதிரி கூப்பிட்டா தான் தலையை தூக்கி பார்த்துறேன்.
ஆனா இதுக்கு கிடாய்கள் நீங்க நெல்லூர் ஜுடுப்பி போடலாம். நெல்லூர் குட்டிலாம் எத்தனை மாசம் குட்டி? என்ன பொடி குட்டி மேய்த
இப்போதைக்கு வந்து ஒரு மாத குட்டி தான் இது வந்து.
ஒரு மாசம் குட்டியை அனுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஒரு மாதம் குட்டி அவ்வளோ 15 நாளுக்குள்ள விட்டுருவோம். தாயில ஆட்டில் போயிடும், இற கடைக்கு போயிடும்.
வெயில்லாம் தாங்குமா? ஒரு மாசம் குட்டிலாம் வெயில் தாங்குமா?
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. செத்த நிழல் இதில் போட்டுக்கிறோம்ல, செத்த அடைய போட்டுருவோம். பல்லு முளைச்சிட்டாலே 15 நாளில் பல்லு முளைச்சிட்டாலே ஆட்டில் விட்டுருவோம். மீடியம் 15 நாள் தான் அதை அடைக்க முடியும். அப்புறம் அம்படாது, அதனால் விரட்டி விட்டுறது. மழை நேரத்தில் கூட நான் அடைப்போம்.
மழை நேரத்தில் எவ்வளோ நாள் உள்ள?
மழை நேரத்தில் ஒரு மாதத்துக்கு அடைப்போம். 30 நாள், 30 நாள் 35 நாளைக்கு போட்டிருப்போம்.
ஒரு மாசம்.
சில பேர் இறை எதுவும் போடுவாங்க, சில பேர் இறை வைக்க மாட்டாங்க. குலை மட்டும் கட்டிட்டு விட்டுருவாங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் குலை தான் கட்டுவோம். வேப்பங்குலை தான் கட்டுவாங்க.
வேப்பங்கொலை.
வேப்பங்குலை தான் கட்டுவோம். இறையெல்லாம் வைக்க மாட்டோம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஒரு 150 ஆடு இருக்கு.
150 ஆடு.
150 ஆடு
எல்லாமே என்ன ரகங்கள் இதெல்லாம்?
பூராமே மயிலம்பாடி தான்.
மயிலம்பாடி,
இங்கிட்ட ராமநாதபுரம் மாவட்டம், திருச்சி மாவட்டம் எல்லாமே பூராமே மயிலம்பாடி தான் அதிகம். மேற்கு அருப்புக்கோட்டை அந்த லைனில் எடுத்தால் தான் கொட்டாடு.
எட்டையாபுரம் சைடு.
எட்டையாபுரம் சைடு அருப்புக்கோட்டை, விருதுநகர், இப்படி தூத்துக்குடி லைனு, எட்டையாபுரம் அந்த லைன் ஃபுல்லாகவே பொட்டாடை தான் இருக்கும்.
மயிலம்பாடி வளர்க்கறனால என்ன நன்மைன்னு சொல்றீங்க?
இது குட்டி வந்து 3 மாதம், 2.5 மாதம், 3 மாதத்துக்கு குட்டியை விற்றுருவான். அது கொஞ்சம் நாளாகும். இது வந்து கொஞ்சம் பொக்குன்னு மணமாகும்.
3 மாசத்துல எவ்வளோ ரேட்டுக்கு போகும் உங்களுக்கு இது?
3 மாதத்துக்குள்ள ஒரு குட்டி ஒன்று 5 ரூபா 6 ரூபாய்க்கு போயிடும்.
3 மாசம் குட்டி 6000 ரூபாய்க்கு வந்துருமா?
போயிடும்.
எவ்வளோ நாள் குட்டி என்ன போயிடலாம்? இது பொடிசா இருக்க ரொம்ப
பொடிசாக இருக்கிறது கொடுக்க மாட்டாங்க. அது அவ்வளோதான். 2 ரூபா 2 ரூபாய்க்கெல்லாம் போகும்.
விற்க முச்சல 3 மாசம் ஆயிரும்னா.
வைக்கும்போது 3 மாதம் ஆயிரும். 3 மாதம் தான், அதுக்கு மேலே பிரிச்சிருவோம்.
பெட்டை குட்டி கிடா குட்டி எதை கொடுப்பீங்க? மொய்
வியாபாரிட்ட கொடுத்தா மொத்தமாக சைட் பண்ணி கொடுப்பாங்க. பொட்டை குட்டி எல்லாமே கொடுத்துருவோம்.
பெட்டை குட்டி உங்களுக்கு வேண்டாமா?
வளர்ப்புக்கார அதாவது குறிப்பிட்டது நல்ல நல்ல குறிப்பான குட்டியை வச்சுக்கிட்டு
இனவருத்திக்கு இதுக்கு வேண்டாமா? பண்ணையை பெருக்கிறதுக்கு குறிப்பான குட்டினா எப்படி என்னாச்சு, எப்படி பார்ப்பீங்க?
கொஞ்சம் நல்லா உயரமான குட்டியை பார்த்து வச்சுக்கிடுவாங்க. ஆமாம், நமக்கு தேவைப்படுற அளவுக்கு ஒரு 10 குட்டினா 10 குட்டி வச்சுக்கிட்டு மிச்சத்தை விற்றுருவாங்க.
உயரமான நீளமான என்ன?
நல்லா கொஞ்சம் உயரமான ஆடு, குட்டி நல்லா மனு வாங்கினா நல்லா உயரமான குட்டியாக இருந்தால் வச்சுக்கிடுவோம்.
ம்.
பால் சுருக்கு இருந்தாலே நல்லா வளர்க்கும். சில பால் இல்லைன்னா குட்டி அவ்வளோ எந்திரிக்காது.
இது எவ்வளோ நாள் கிடா என்னாச்சு? நல்லா இருக்கா? ஜம்முன்னு இருக்கா?
இது வந்து 2 வருஷத்துக்கு கிடாய்.
இது எங்கே உள்ளது? இங்கே உள்ளதா வெளியே?
இங்கே உள்ளது, ஆட்டில் உள்ளது தான். வெளியில் வாங்கலாம் இல்லை, ஆட்டில் உள்ளது.
150 ஆடுக்கு எத்தனை கிடா கிடக்கு?
10 11 கடை கிடக்கு. 11 கடை.
அவ்வளோ கிடா தேவையா?
நமக்கு ஒரு கோயில் இதுக்கு வேணும், ஆட்டுக்குன்னு போவோம் விடுவோம். கோயிலுக்கு தேவைப்பட்டா வெட்டிக்குவோம். 2 வெள்ளாட்டம் கடாய் கிடக்கு.
நீங்கள் ஃபுல்லாக ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருப்பீங்களா, வெளி மாவட்டத்துக்கு?
வெளி மாவட்டம் போவோம். அப்படி விருதுநகர் போவோம், சிவகங்கை லைன் போவோம். ஒரு மாதம் 2 மாதத்துக்கு நின்று பார்ப்போம். மேய்ச்சல் இல்லைன்னா அடுத்து ஓட்டும்.
இதுக்கு முன்னாடி எந்த மாவட்டத்தில் இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி விருதுநகர்
விருதுநகர் மாவட்டம். நரிக்குடியா?
இப்படி நான் வந்து ஒரே இடத்துல இருக்கணும்னு இருக்க மாட்டேன்.
ஒரே ஒரு ஊருக்கு போயிட்டே இருக்கிறது.
மயிலம்பாடி வளர்த்தா இப்படிதான் போகணுமா? கண்டிப்பா அப்படிதான்.
இப்படின்னு கிடையாது. ஒரு ஊருக்கு போனா தான் எங்களுக்கும் ஆடு கிடா மாதிரிக்கும் ஆடு நல்லா தெரியும். ஒரே ஊர்ல போட்டுக்கிட்டே இருந்தாலும் அவ்வளோவா எந்திரிக்காதா இருக்காது. ஆடு வந்து மேய்ச்சல் இருந்தால் தானே ஆடு அதான் இருக்கும், குட்டி போடும். அதனால ஒரே இடத்துல இருக்க மாட்டோம். இப்போ ஊர்ல மேய்ச்சல் இல்லைன்னா அடுத்த ஊருக்கு கிளம்பிடுவோம்.
எட்டையாபுரம் பொட்டுக்கிடானா அந்த பொட்டுக்குட்டின்னா அது அவங்க மாவட்டத்திலே தான் வளர்க்காங்க, வெளியே போக மாட்டேங்காங்க.
அதான் போறாங்க, அவ்வளோவா வெளியில வர மாட்டாங்க. அவங்க அந்த ஏரியாக்குள்ளேயே அது அந்த சோளம் இதுகளை திங்க, இது கொஞ்சம் சோளம் இதுகளை திண்டு பழக்கம் இல்லை. அந்த ஏரியாவில் நின்று சோளம் திண்டு பழக்கமா இருந்தால் பழக்கம் திண்டுறேன்.
மயிலம்பாடினா இங்க வந்து உங்களுக்கு என்ன காரணம்? இங்க வறட்சி ரொம்பயா?
ஆமாம், வறட்சி இந்த வருஷம் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு, செழிம்பா இருக்கு, தண்ணி இது கிடக்கு. இல்லைன்னா எப்போவுமே இந்த ஏரியா கொஞ்சம் வறட்சியாக தான் இருக்கிற மாதிரி மாவட்டம். எப்போவுமே வறட்சியாக தான் இருக்கும். மழை செழிம்பா பேஞ்சாத்தான், இல்லைன்னா தண்ணி இருக்காது.
ம் ம்
முக்கால்வாசி தண்ணி இல்லைங்க இருக்காத வெளி மாவட்டமாக போய் வர்றது. தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப இதாயிரும். இறைகள் கூட ஏதாச்சும் பரவிட்டு வந்துடுறேன். தண்ணி தான் முக்கியம் தேவை. தண்ணி இந்த கோடை நேரத்தில் எப்படி பார்த்தாலும் 3 தண்ணியாச்சும் தேவைப்படும்.
தண்ணி எந்த வருஷம் தான் இருக்குது, இல்லைன்னா தண்ணி இருக்காது.
இந்த வருஷம் தான் தண்ணி இருக்குது, இல்லைன்னா எப்போவுமே இருக்காது. அவ்வளோ ஒரு மாதம் இருக்கும். அப்போ தண்ணி இல்லாமல் போயிடும். தண்ணிக்கு இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் பற்றி போனால் அடுத்த ஊருக்கு தேடி
சரி அண்ணாச்சி, இதை எதுக்காக வாங்கிட்டு போவாங்க? வாங்கிட்டு போறதெல்லாம் எது ஆக்சுவலா?
இது வந்து கறிக்கு வாங்கிட்டு போவாங்க, சில பேர் வளர்ப்பாங்க, கொண்டு போய் வளர்த்து நோம்பு நேரத்தில் விற்றுக்குருவாங்க.
இவ்வளோ பொடி குட்டியா இருக்கு, இவ்வளோ வெயிலாம் தாங்கிருதுண்ணே.
அதெல்லாம் தாங்கிறோம், ஒன்றும் செய்யாது.
ஒரு மாசம் குட்டியா தானே இருக்கும் இது.
இது ஆமாம், இது 1.5 மாதம் ஆச்சு. இது 1.5 மாதம் ஆச்சு.
அது பக்கத்துல நிற்குது இன்னொன்று, அதை ஏன் கொடுக்காம வச்சிருக்கீங்க?
அது பக்கத்தில் இருக்க 3 மாதம் குட்டி ஆச்சு. அது பொட்டை குட்டி நிப்பாட்டி இருக்கு.
உங்களுக்காக நிப்பாட்டிருக்கீங்க.
எங்களுக்கு நிப்பாட்டி அதோட பொட்டெல்லாம் வித்தாச்சு.
இது கிடாவா?
இது கிடாய்.
இதெல்லாம் மதிப்பு எவ்வளோ அண்ணாச்சி?
இதில் 5 ரூபாய் குறைய மாட்டாங்க.
ஒரு குட்டி 5000 ரூபாய்.
5,000 ரூபா. இதை காட்டி கொஞ்சம் தான் இருந்துச்சுன்னா 6 ரூபா குட்டி.
5000 ரூபாய்னா அவங்க வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு லாபம் இருக்குமா வழக்குக்கு?
அதெல்லாம் லாபம் இருக்கும். லாபம் இல்லாமல் வாங்க மாட்டாங்கல்ல. எல்லாமே எந்த பொருளாக இருந்தாலும் லாபம் இல்லாமல் வந்து வாங்கி வளர்க்க மாட்டாங்க. இப்போ இது எங்கிட்ட கிடக்க கிடக்க காசு கூட தஞ்சு குறையாது.
இப்போ எத்தனை எண்ணிக்கை கிடக்கும் கொடுக்குற மாதிரிலாம்?
இப்போ கொடுத்தா ஒரு 10 20 குட்டிகளை கொடுப்போம்.
வியாபாரிட்ட கொடுப்பீங்களா இல்லை?
வியாபாரத்தை கொடுத்துருவோம். வளர்ப்புக்கு வாங்கினாங்கன்னா வளர்ப்புக்கு கிடா குட்டியாக பார்த்து வாங்குவாங்க, பொட்டை குட்டி வாங்க மாட்டாங்க. அதனால நாங்கள் வந்து வியாபாரிகிட்ட சேர்த்து பொட்டை குட்டியில் சேர்த்து ஒரே ரேட்டாக போயிடும். அப்போ பிரித்து கொடுக்கும்போது அது ரேட்டை குறைப்பாங்க. பொட்டை குட்டி வந்து ரேட்டு குறைக்கும், கிடா குட்டி ரேட்டு எடுக்க மாட்டாங்க.
ம்
அப்போ வியாபாரத்தை கொடுக்கும்போது வியாபாரி கிடா குட்டி ரேட்டுக்கு பொட்டை குட்டி எடுத்துருவாங்க.
ம் ஓ, வியாபாரிட்ட கொடுக்குற லாபமா இருக்கா?
சேர்த்து எடுக்கும்போது இப்போ நம்மளுக்கு தான் ஆதாயம். அதை பிரித்து கொடுத்தோம்னா
அப்போ சம்சாரிட்ட கொடுக்குற உங்களுக்கு லாபமா இருக்கா?
சம்சாரத்தை கொடுக்குறது பொட்டை குட்டி சேர்த்து வாங்க மாட்டாங்க. அதனால எங்களுக்கு சேர்த்து வைக்கும் போதே லாபம் கிடைக்கும். இது மட்டும் விற்றோம்னா லாபம் கிடையாது. அப்போ அதை வந்து விலை குறையும். இதை வந்து 5 ரூபாய்க்கு விற்கிறோம்னா, இது 5 ரூபாய்க்கு விற்கிறோம்னா அதுக்கு 1000 ரூபா குறைஞ்ச 4 ரூபா 3000 ரூபாய்க்கு அதை பார்ப்பாங்க.
பெட்டைக்குட்டி விலை குறையும். ரெண்டா பெட்டைக்குட்டி விற்கிறதுக்கும் கஷ்டம் இல்லையா?
ஆமாம். அப்போ பொட்டைக்குட்டி, அப்போ வெறும் பொட்டைக்குட்டிங்கும் போது வியாபாரியும் வாங்குறது கொஞ்சம் முளைப்பாங்க. குடா குட்டி வச்சுட்டேன் பொட்டைக்குட்டி வாங்குவாங்க. இதை கொண்டு போனால் எப்படியும் அவங்க வியாபாரி வந்து விற்றுக்குருவாங்க, வளர்ப்புக்காரர்கள்ட்ட கூட வச்சு விற்றுருவாங்க. இதில் கிடா குட்டியில் 1000 ரூபா கூட கிடைக்கும் அவங்களுக்கு, பொட்டைக்குட்டியில் கிடைக்காது. அதனால சேர்த்து வித்துறது. 10 குட்டி கிடா குட்டி விற்கிறோம்னா அதில் ஒரு 5 குட்டியாச்சும் பொட்டைக்குட்டி தள்ளி விட்டோம்னா அதை சேர்த்து விற்றுருவாங்க. அப்போ நம்மளுக்கும் ஆதாயமாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு முதலாகும்ல. சும்மா 4 2 விற்றுக்கிட்டே வந்தோம்னா எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது. வாங்க செலவாகும், செலவழிச்சிட்டு போயிடுவோம். இப்போ மொத்தமாக 10 குட்டி 20 குட்டி வைக்கும் போதே எங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும்.
150 குட்டினா ஒரு ஆளால வளர்க்க முடியுதா? 150 இது மேய்க்க முடியுமா உங்களால?
அதெல்லாம் மேய்க்கலாம். ஒரே ஆள் 300 ஆடு மேய்க்கலாம், 300 ஆடோட மேய்க்கலாம்.
300 ஆடு வரை மேய்க்கலாம் மயிலம்பாடி.
ரொம்ப தொந்தரவு இருக்காது.
அதெல்லாம் தொந்தரவு. அதாவது இறைகள் கிடந்துச்சுன்னா எவ்வளோ விடணும், 1000 ஆடு கூட ஒரு ஆள் பற்றிட்டு வரலாம். இறைகள் தண்ணி வேணும் வேணும். ரெண்டு இருந்துச்சுன்னா 1000 ஆடு கூட பற்றி வரலாம். மேய்க்க தெரிஞ்சாலும் இருக்கணும்.
இல்ல
மீடியம் எப்படி பார்த்தாலும் ஒரு 7 கிலோமீட்டராச்சும் போய் வரணும் செம்பரியாட்டை பொறுத்த அளவுக்கு. நிறைய மடக்கினா நம்மளுக்கும் பொழுது போகாது, ஆடு அவுத்துக்கு மேய்ஞ்சாது. போல போய் வரணும். 6 கிலோமீட்டர் போனாத்தான் அதுக்கு ஆளாறு போய் வந்தால் தான் நல்லா தெரியும்.
இந்த ஆடுகளுக்கெல்லாம் ஃபுல்லா அந்த கழுத்துல தாலி மாதிரி கிடக்க, அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அது வந்து தாலி தான், அதனால ஒன்றும் இல்லை. அது வந்து இந்த இப்படி கிடாய்கள் கிடக்கிறது இந்த நோன்புகளுக்கு வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கே ஆகாதுன்னு அவங்க தான் தாலி இல்லாமல் ஒச்சம் இல்லாமல் வாங்குவாங்க. இது நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வளர்க்குறதுனால நம்மளுக்கு ஒரு 5 கிலோ குட்டியை வாங்குறாங்கன்னா அவங்க எப்படி வளர்த்து வேற அந்த நோம்பு நேரத்தில் அறுக்கும்போது எப்படியும் 10 கிலோ 5 கிலோ ஒட்டி வந்துருக்குல்ல கறிக்கு ஏறி வளர்ப்பு பொறுத்து இருக்குல்ல.
கறி
ரெண்டாவது அரிசி இது வச்சு நல்லா சோளம்லாம் வச்சோம்னா வளர்ப்பு நல்லா. நம்ம வந்து காட்டில் மேய்ஞ்சி வர்றது அப்போ வந்து மீடியமாக தான் இருக்கும், நம்மள்ட்ட அவ்வளோ வளராது. அதுக்கு தான் நம்ம வந்து பிரிக்கிறது. நம்ம 3 மாதத்துக்குள்ளே அந்த குட்டியை கழிச்சு விட்டு போயிடுவோம். அவங்க கொண்டு வளர்க்கும் போது நல்லா தீவனம் போட்டு வளர்க்கையில் அந்த குட்டி கறி ஏறிடும்.
எந்த ஊருக்கெல்லாம் போகுது உங்க குட்டிகள்?
எங்கள் குட்டி மெட்ராஸ் எடுத்துட்டு போகுது. வியாபாரிட்டும் போது இந்த சந்தைன்னு அந்த சந்தை போகும், அந்த சந்தைக்கு விற்கலன்னா அடுத்த சந்தை மாறும். அப்போ வியாபாரி வந்து வாங்கி வாங்கி அங்கிட்ட அங்கிட்டு மாற்றி போய்கிட்டே இருக்கும்.
ம்
டேரக்டாக வந்து மெட்ராஸ் வேலையில வந்து வாங்குறவங்கன்னா டேரக்டாக சொல்லுவாங்க. ஏய் அதெல்லாம் வந்து வருவாங்க.
அப்படி வர்றாங்களா டைரக்டா சென்னையில்?
இப்போ திருச்சி ஏரியாவில் அங்கேருந்து திருச்சி உள்ள வியாபாரி வந்து இங்கே வாங்கினாங்கன்னா ஒரு மெட்ராஸ் தான் டேரக்டாக ஏற்றுவாங்க. மொத்த கறியை மொத்தமாக கடைகளுக்கு கொண்டு அனுப்புவாங்க.
திருச்சியிலேருந்து வியாபாரிகள் இங்கே வருவாங்களா?
அதெல்லாம் வர்றாங்க.
உங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க நம்பர்லாம்?
ஃபோன் நம்பர் எதுவும் வச்சுக்கிறாங்கல்ல. இப்போ குட்டி கிடக்கு ஒரு 20 குட்டி கிடக்கும் மொத்தம் அப்படின்னா மொத்தம் அமௌண்ட் வந்து பாட்டிலே கட்டிட்டு போகிறதுனால நாங்கள் அப்படியாவது கொடுத்து விட்டோம்.
அப்படியா?
100 ரூபா குறைஞ்சாலும் கடன் கிடையாம பாட்டிலே பணத்தை கட்டிட்டு போயிடுறாங்க.
கடன் கிடையாது, உங்களுக்கு சந்தோஷம் தான்.
நம்ம இப்போ எங்கே உள்ள ஆளுகிட்ட கொடுத்தோம்னு சொன்னா இந்த வாரம் ஏற்றுனா அடுத்த வாரம் தான் பணம் கிடைக்கும். அப்போ அவங்க எட்டத்தில் உள்ள வர்றதுனால நம்மளுக்கு ஆள் தெரியாது. அவங்க வந்து பாட்டிலே பணத்தை கட்டிட்டு குட்டி ஏற்றிட்டு போயிடுவாங்க.
Ready cash.
Ready காசு. அப்போ 5000 ரூபா கொடுக்குற விட்டு ஒரு 500 ரூபா குறைச்சி கொடுத்தாலும் 400-500 கொடுத்துருவோம். பாட்டில் உங்களுக்கு பணம் கிடைக்கும், அலைச்செல்லாம் போயிடும். இத்தனை பேர் படிச்சுட்டு வந்தே பார்க்குறாங்க, வேலை இல்லைன்னா இதை வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நாங்களும் அவ்வளோ படிக்கல, 5, 6வது தான் படிச்சிருக்கேன். வெளியில் போனால் வெளியில் போயிட்டு வந்து திருப்பி ஆட்டோ வச்சாச்சு.
வெளியேனா எந்த ஊருக்கு போனீங்க?
துபாய் போயிட்டு வந்தோம்.
ஆ, துபாயில எவ்வளவு சம்பாதிச்சீங்க?
துபாய் 2-3 வருஷம் இருந்தேன். இல்லை
என்னாச்சு ஆடு வளர்க்குறதோட துபாய் வேலை கஷ்டங்கிய.
வெயில் அதிகம், வெயில் அதிகம்,
ஆ, ராமநாதபுரம் மாவட்டம் வெயிலோட அங்க அதிகம் உண்மையிலையா?
அதிகமான அதிகமான வெயில், ரெஸ்ட் கிடைக்காது. ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஒரு மணி நேரம். இது வந்து இப்போ இன்னைக்கு நம்ம அடையப்பட்டாலும் நம்மளோட போயிடும், மேய்ச்சாலும் நம்மளோட யாரும் கேட்க போகிறது கிடையாது. அது வேலைக்கு போகணும்னா ஒரு மணி நேரம் ரெஸ்ட்னா ஒரு மணி நேரத்துக்கு ரெஸ்ட் அவன் கூட இருக்க முடியாது. இது வந்து நம்மள நான் யாரும் கேட்க போகிறது கிடையாது. நம்ம ஊருக்கு தானே சொந்த தொழில், யாருக்கும் அடிமை கிடையாது. அதனால நம்ம வந்து யாரும் கேட்க போகிறது கிடையாது. மேய்ஞ்சாலும் நம்ம தான் மேய்க்க போகிறோம். மேய்க்க தவறல செத்த அடைய போட்டு செத்த படத்து கிடந்துட்டு பதிவு போகணும்னாலும் நம்ம தான்.
வெளிநாட்டுக்கு எப்படி போனீங்க? ஏஜென்ட் மூலமா போனீங்களா? எப்படி?
ரேஷன் மூலமா ரேஷன்
ஏஜென்ட் மூலமா. எவ்வளவு ரூபாச்சு போகிறதுக்கு? எவ்வளவு செலவாச்சு? எப்படி போனீங்க?
போக 1 ரூபா கட்டி போனோம்.
ஆ, 1 லட்சம் ரூபா.
1 லட்ச ரூபா.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 2006ல, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப எவ்வளவு சம்பளம் தந்தாங்க அங்க?
இப்போ வந்து அதில் ஒரு 11 ரூபா கிடைக்கும், அதுக்கு மேலே கிடைக்காது. ஒவ்வொரு டே எல்லாம் இங்கே அவ்வளோதான் கிடைக்கும்.
ஒரு டைம் பார்த்து எவ்வளவு கடன் வாங்கிட்டு போனீங்க?
பார்த்து
கடத்தெல்லாம் அடைச்சிங்களா?
இல்லை, கடை நம்ம காசு இருந்துச்சு, அவ்வளோ கடன்லாம் வாங்கிட்டு போகல, சொந்த காசு தான்.
சொந்த காசுன்னு ஆடை வித்தீங்களா?
ஆமாம், முன்னாடி ஆடு இருந்து வித்துட்டு இப்போ வந்து விலைவாசிலாம் கம்மி.
எவ்வளோ ஆடை வித்தீங்க
ஒரு ஆடு 1000 ரூபாய்க்கு வந்துச்சு அந்த டயத்தில்.
அந்த டைம்ல?
1000 ரூபாய்க்கு போகிறது பெருசு தான். இப்போ இன்னைக்கு ஆடு வந்து 10 ரூபாய்க்கும் போகுது, 5 ரூபாய்க்கும் போகுது, 20 ரூபாய்க்கு கூட போகுது நல்ல ஆடு.
ஆமா. வெளிநாட்டுல போனால என்னால வீடு கீடு கட்டினீங்களா என்ன? யாது வீடு மட்டும் கட்டியிருக்கீங்க.
வீடு கட்டணும், வீடு மட்டும் தான் கட்டணும். வீடு கட்டினா திருப்பி கொஞ்சம் இருந்துச்சு, அதோட வந்து திருப்பி ஆட்டையை வாங்கிட்டு உட்காந்தாச்சு.
ஆடு வாங்கி பைசா இருந்துச்சா?
இருந்துச்சு.
இல்ல சிலர் வெளிநாடு போயிட்டு தோல்வி அடிக்காங்களா, அங்க போயிட்டு கடனை கூட அடைக்காம நிறைய பேர் இருக்காங்களா, அதான் கேட்டேன்.
அது சிலவு அந்த மாதிரி இருக்கா, கம்பெனி பொறுத்த அளவு இருக்குது. சில கம்பெனி வேலை கொடுக்குது, சில கம்பெனி வேலை கொஞ்ச நாளைக்கு 2 வருஷம் இருந்துட்டு வேலை இல்லாமல் இருந்துட்டு வர்றாங்க. சில ஆள் கடனாகவே வருதுல்ல, போன கடனோட கட்டாமல் தானே வருது.
அதான் சொல்றேன்.
அதனால பேசாம இது நம்ம வாங்கி இதை வாங்கி மேய்ச்சினால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க 1 லட்ச ரூபா கட்டி போறதுக்கு இங்கே 1 லட்ச ரூபா போட்டு ஆடு வாங்கணும். இங்கே முதல் நம்ம கையிலே இருக்கு, முதல்ல வந்து நம்ம கையிலே இருக்கு, என்னைக்கு வேணாலும் வித்துக்கலாம். அங்கே கட்டிட்டு நம்ம மாட்டின்னு வந்தோம்னா அந்த முதல் போச்சு.
அங்க இருந்து வந்த பிறகு, வெளிநாட்டுல இருந்து வந்த பிறகு எவ்வளவு ஆடு வாங்குனீங்க?
ஒரு 50 ஆடு வாங்கணும்.
எவ்வளவு ஆச்சு அமௌண்ட்டு?
1.5 ரூபாய்க்குள்ள முடிச்சிரு.
1.5 லட்சம்.
1.5 லட்சம் இருக்கும்.
1.5 லட்சத்துக்கு வாங்கின ஆடுகள் இது எல்லாமே 150 ஆடுகளும்.
ஆமாம், இல்லை இல்லை, அப்போ வந்து கம்மியாக தான் வாங்கினோம். ஒரு 50-60 ரூபாய்க்குள்ள வாங்கினா அதுலேருந்து அப்படியே பழகிக்கிட்டே வந்துருக்கு.
அதுல இருந்து இப்ப பெருக்கி இருக்கீங்க. அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கி இருக்கீங்க.
ஆமாம், இப்போ 10 வருஷம் ஆச்சு பழகிக்கிறது. இப்படியே வருஷத்துக்கு 10 குட்டி பொட்டை குட்டி விட்டோம்னாலே பழகிக்கிறோம். வயசான ஆடுகளை கழிப்போம், குருவு குட்டியில கொஞ்சம் கொஞ்சம் பாட்டிக்கிடுவோம்.
இல்ல இப்போ உள்ள இளைஞர்கள் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆடு வளர்க்குறவங்க ஆட்டை வித்துட்டு வெளிநாடு போகலாமா?
அதாவது இதுக்கு வந்து ஆள் கிடைக்காது. செம்மறி ஆடு பொறுத்த அளவுக்கு ஒன்று சொந்த ஆள் வச்சு மேய்ச்சாத்தேன். வேற சம்பளத்துக்கு ஆள் போட்டாலும் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது, ஆளும் கிடைக்க மாட்டுது. இப்போ போகிற காலத்தில் பூரா நாரி காலமாக போச்சு. அங்கே கஷ்டப்பட்டா தெரியாது, இங்கே கஷ்டப்பட்டா தெரியும், கண்ணுக்கு தெரியும்.
கண்ணுக்கு தெரியுது, அவ்வளவுதான்.
அங்கே கஷ்டப்படுறது தெரியாது. அங்கேயும் போய் கஷ்டத்தான் படுவான். போய் யாரும் போய் ஐயோ உட்கார போற சாப்பிடுறது கிடையாது. இங்கேயும் கஷ்டப்பட்டா தான் சம்பளம் கொடுத்தான். ஒரு நாளைக்கு வேலைக்கு போகலைன்னா 2 நாள் சம்பளத்தை கட் பண்ணுவாங்க. அங்கே இங்கேயும் வரேன் ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்.
அப்படியா? ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்குமா வெளிநாடு?
இன்னைக்கு ஒரு இந்த மாத்தையில அதாவது அவங்களே கணக்கு பண்ணுவாங்க, ஒரு மாத்தைக்கு இத்தனை நாள் லீவ் போட்டிருக்கான்னு அங்கே தெரிஞ்சு வரும். வாரத்துக்கு ஒரு நாள் லீவும் கொடுக்குறாங்க. மீறி லீவு ஒரு நாள் இருக்குல்ல, தண்ணி அடிச்சு லீவ் ஒரு நாள் இருக்கு. அப்போ அங்கேயும் கரெக்டாக போனால் தானே அங்கேயும் நம்ம சம்பளம் வாங்க முடியும்.
ஒரு 100 ஆடு வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு ஆடு எவ்வளவு வருமானம் வர வாய்ப்பு இருக்குங்க வருஷத்துக்கு? ஒரு 4 லட்ச ரூபா வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு 3 வரும், 4 வராது.
வருஷத்துக்கு 4 லட்ச ரூபா.
மற்ற செலவு இருக்கு. போடுற குட்டியுமே பூரா குட்டியுமே பழைக்கும்னு சொல்ல முடியாது. எப்படியும் அதுலேயும் 4 2 உயிர் போயிடும். மீடியம் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு பார்த்துக்கலாம்.
குறைஞ்சது ஒரு 3 லட்ச ரூபா.
3 லட்ச ரூபாய் மருந்து மாயம் இருக்கு. திறக்கிற குட்டியுமே பூரா குட்டியும் பிழைக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. 10 ஈண்டுச்சுன்னா எப்படியும் அதில் ஒரு 3 நாள் போயிடும்.
இந்த 150 குட்டி யாரெல்லாம் நீங்க மட்டும்தான் வாக்கிங்களா, இல்லை வேற யாரும் உங்களுக்கு சப்போர்ட்லாம் உண்டா?
இல்லை இல்லை, நம்மளா தான் மேய்க்கிறோம். இந்த ஊரை விட்டு வேற ஊர் போகணும் அப்படின்னு சொன்னோம்னா வேற ஆள் ஒரு ஆள் 2 எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டு கத்திரி போகக்குள்ள வேணும். ரோடு இதில் ஒரு ஆள் பத்த முடியாது.
அதனால 2 பேரும் சேர்த்து பத்தணும்.
ரோட்ல நடத்தி கொண்டு போயிருவீங்களா?
ரோட்லேயே போயிடுவோம்.
ரோட்ல எவ்வளோ தூரத்துக்கு போதும் போகும்?
இப்படி பகல் நேரத்தில் இப்படி வயக்காட்டிலே போயிடுறேன். நைட் நேரத்தில் ரோட்டில் பற்றிக்கிடுவோம். நைட் நேரத்தில் வண்டி வாசி வராது, அதனால அப்படியே மேய்ச்சாட தான் போவோம். வேறு வண்டி வாசலில் ஏற்ற மாட்டோம். ஆமாம், சிலவங்க ரொம்ப லாங்கு 4 நாள் 3 5 நாள் போகிற மாதிரி இருந்தால் தான் வண்டியில் ஏற்றிடுவாங்க.
இல்லை சிலர் வண்டியில் ஏற்றுவாங்க.
வந்து முன்னாடி ஆளுன்னு கிடச்சி இப்போ வந்து ஆள் கிடைக்காதனால பூரா பேரும் வண்டியில் ஏற்றிக்கிறாங்க. வண்டி பிடிச்சி ஏற்றினா ஒரே நாள் போய் இறக்கிட்டு வந்துடலாம், காசு தான் போகும். அலப்பெல்லாம் போய் இறக்கிடலாம். இது 3 நாளாக இருந்து நம்ம பயணமாக பற்றிக்கிட்டே போகணும்.
நடக்கைக்கு தெம்பு வேணும்.
தெம்பு வேணும், தெம்பு இல்லை.
இப்போ ஆள்கிட்ட ஒன்றும் தெம்பு இல்லை.
அப்போ மாதிரி எங்கள் தெம்பு இருக்குது.
இப்போ உங்களால் மேய்க்க முடியலன்னு வச்சுக்கலாம், ஒரு நாள் காய்ச்சல தான் இருக்கு. ஆள் எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க நீங்கள்?
ஒரு ஆளை அன்னைக்குன்னு மாற்றிக்கிறோம். ஒரு நாளைக்கு 500 ரூவா. 500 ரூவாய்க்கு குறைஞ்சி வர மாட்டாங்க. 500க்கு இருக்குது, 600க்கு இருக்குது. சாயந்தரம் போனால் கோட்ரு.
சில இந்த செங்குட்டிலாம் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், கிடாய் கிடையாது.
செங்குடா கிடக்கா?
ஒரு கிடாய் கிடக்குன்னு தான்.
எது இதா? ஆமாம், இது ஒரு செங்குடா கிடக்குண்ணே.
அதில் ஒன்று இது சும்மா கிராஸாக பிறக்கிறது.
இது என்ன ரகம்? நாட்டு ரகமா இல்லட்டா இது மயிலம்பாடியோட சேர்ந்தது தானே?
இது வந்து மயிலம்பாடி தான். கலர் தான் வித்தியாசம், கலர் தான் வித்தியாசம். மயிலம்பாடி தான்.
இது மயிலம்பாடி தானே?
மயிலம்பாடி தான்.
இந்த செங்குடானா இது பந்தயத்துக்கெல்லாம் லாபமா ஆகாதா?
பந்தயத்துக்கு மயிலம்பாடி பந்தயத்துக்கு போகாது அவ்வளோவா.
போகாது.
கொட்டாடு மாதிரி அடிக்காது. இது முட்டுக்கிடாய்க்கு வந்து மட்டும் அதுதான் கொட்டாடு தான்.
பந்தயத்து முட்டுக்கடாக்கு அதுதான்.
இது வந்து வளர்ப்பை பொறுத்தளவுக்கு இது நல்லா வளரும்.
அந்த பண்ணை வளர்ப்புக்கு 3 மாசம் வளர்ப்பு, 4 மாசம் வளர்ப்புக்கு.
பண்ணை வளர்ப்புக்கு 3 மாதம். ஆமாம், அவ்வளோதான் வளர்ப்புக்கு. கறிக்கு நல்லா குயிக்காக கறி ஏறும், விற்கிற கரெக்டாக இருக்கும். இதை கொஞ்சம் ரேட்டும் கூட விற்கும். அது ரேட்டு கம்மி. அது வந்து ஒரு வருஷம் வளர்க்குறது, இது 6 மாதத்துக்குள்ள வளர்த்து காசாகி போயிடலாம்.
இல்லை சில தெரியாதவங்க சொல்லுவாங்களா பிராய்லர் இருப்பாங்க திடீர்னு.
அது அதை வந்து நோவியை பொறுத்தளவுக்கு இது கொஞ்சம் தாங்காது, அது தாங்கும்.
நோய்
நோய் வந்துச்சுன்னா இது தாங்காது. ஒரு கோயில் மாதிரி இது பொட்டு போயிடும். அது பொட்டாடு வந்து கொஞ்சம் தாங்கும், எந்த நோய் வந்தாலும் தாங்கும்.
தாங்கும்.
ஒரு 4 நாள் 3 நாள் தாங்கி போயிடும். இது உடனே தூக்கிடும்.
உடனே மருந்து கொடுக்கணும்னு.
மருந்து உடனே மருந்து வார்த்தை போடலைன்னா பட்டுன்னு போயிடும், இறந்து போயிடும். அது கொஞ்சம் தாங்கும்.
ராமநாதபுரம் ஆடுகள் நல்ல வளர்ச்சிங்காங்களா? அது உண்மையில தான்.
ஃபுல்லாகவே ஆடு வளர்ச்சி தான்.
தமிழ்நாட்டில் அதான் நம்பர் 1ங்காங்க.
இதை காட்டியும் ஆடு நேரம் நல்லா வச்சுருக்காங்க. உயரமாகவும் இருக்கு ஆடு.
அப்படி
சில ஆள் 3 மாதத்துலையும் குட்டி வைப்பாங்க, சில ஆள் 1.5 மாதத்துல குட்டி வைக்கிற ஆள் இருக்கு.
1.5 மாசத்துல எவ்வளோ ரூபாய்க்கு விற்பாங்க?
1.5 மாதத்துல அதே ரேட்டுக்கு விற்றுருவாங்க.
5000 ரூபாய்க்கா ஒரு குட்டி?
5000 ரூபாய்க்கு விற்றுருவாங்க ஒரு குட்டி 1.5 மாதத்துல.
1.5 மாசத்துல அவ்வளோ வளர்ச்சிலாம் உண்டோ?
அவ்வளோ விலைக்கு வளரும்.
அது தகுந்த கிடா போட்டிருப்பாங்களோ?
அதுக்கு தகுந்த கிடாயும் உயரமான கிடாயாக இருக்கும். இப்போ பூரா இந்த ஆந்திரா கிடாயின்னு சொல்லி அதை பக்கம் போய் வாங்கிட்டு வராங்க. அதுக்கு குட்டி நல்லா உயரமாக நல்லா இறங்கும்
யார் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வச்சிருக்காங்களோ அப்படி கிடா?
வச்சுருக்காங்க.
அந்த கிடா போட்டுதாங்க.
ஆமாம், இங்கே திருச்சி மாவட்டம் ஒரு சில ஆறில் இருக்குது, ஒரு சில ஆள் இருக்குது கொண்டாந்து இறக்கிருக்கு.
போட்டால் அதை தவப்ப மாதிரி விழுது.
அது கொஞ்சம் குட்டி தான் இருக்குது. அந்த அப்படி குட்டியை வந்து 1.5 மாதம் 2 மாதத்துல விற்றுருவாங்க. ஆள் முறுக்குலேயே விற்றுருவாங்க. ஆள் முறுக்குல விற்றோம்னா தான் நம்மளுக்கு தான் இருக்கும்.
கண்டிப்பா
ரொம்ப நாள் போட்டு வச்சோம்னா 3-4 மாதம் தேடி போட்டோம்னா அப்படியே குட்டி கொஞ்சம் புத புதன்னு இருக்கும், அவ்வளோ எந்திரிக்காது. ரெண்டாவது அந்த டயத்தில் விற்றாதான் இந்த ஆடு கிடாய் மறைக்கும்.
எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக்கும் அவ்வளோ நல்லது. அப்போ அடுத்த ஈத்துக்கு ரெடி ஆயிரும்.
அவ்வளோ அடுத்த இதுக்கு ரெடி ஆகிக்கிறேன். அதனால வந்து மீடியம் கடைசி வரை வச்சிருந்தா அவ்வளோ 3 மாதம் தான். அதுக்கு மேலே வச்சுக்கிற மாட்டோம், டக்குன்னு பிரிச்சிருவோம்.
எத்தனை மணிக்கு ஆட்டோ மேய்க்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
அதெல்லாம் ஒரு 9 மணி ஆயிரும் கிளைக்க. நைட்டுக்கு அடைக்க ஒரு 7 மணிக்கு அடைச்சிடும்.
இப்படியா இடையில உங்களுக்கு படுக்க எதுவும் போட மாட்டீங்களா?
வெயில் எங்கேயாச்சும் அடைஞ்சிடா தண்ணி விட்டு அடைய போட்டுருவோம். கொஞ்சம் 1 மணி நேரம் அரை மணி நேரம் கிடக்கும்.
அவ்வளோதான்.
அப்புறம் அதான் கிளையும் அப்படியே போயிட்டு இருக்கிறது.
ஒரு நாளைக்கு
எப்படியும் ஒரு நாளைக்கு 6-7 கிலோமீட்டராச்சும் போவோம். மேய்ச்சல் கிடந்தா அதிகமாக போகாது. நம்ம ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு திருப்பி அதெல்லாம் நடந்துவோம்.
நடந்துருவீங்களா நீங்கள்? வயசு என்னாச்சு உங்களுக்கு?
நம்மளுக்கு வயசு ஒரு 32.
32.
சுகர் ப்ரெஷர் அது இதுங்காங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இல்லை, நடக்கிறதுனால நோய் கிடையாது.
அதெல்லாம் நடக்கிறனால நோய் கிடையாது. அதாவது நோய் இப்போ வந்து சாப்பாட்டுக்கு நோய் வரத்தானே செய்யுது.
இப்படி அங்கங்க கண்ணா பின்னான்னு போகுது அண்ணாச்சி. நல்லா ஒரு குரூப் வருதே, வந்துருமா கரெக்டா இதெல்லாம்?
அதெல்லாம் உள்ள எல்லாமே வந்துடும், ஒத்து வந்துடும். அதெல்லாம் ஒத்து வந்துடும். ஒன்று ரெண்டு மிஸ் ஆகி போனால் போனது.
போனாலும் யாராவது கரெக்டாக வந்து தந்துருவாங்களா?
ஒரு சில ஆள் சொல்லிடும், ஒரு சில ஆள் சொல்லாது. கொஞ்சம் அமைக்கிறேங்க. நம்மளா பார்க்கணும், லெக்கு பார்க்கணும். லெக்கு பார்த்து அது நாட்டை காணாமல் பிடிச்சாச்சு.
அதுக்காக சிலர் இதெல்லாம் போட்டிருக்காங்களா, அந்த மணிலாம் கட்டி விட்டுருக்காங்க. உங்க எல்லாம் ஆட்டுகளுக்கு கட்டியிருக்கீங்களா?
மணி கட்டியிருக்காங்க. சில ஆள் இப்போ அடையாளம் போட்டு வச்சுருப்பாங்க. மணி இல்லை அடையாளம் போட்டிருக்கோம்.
உங்க இதுக்கு எதாவது அடையாளம் எதுவும் போட்டிருக்கீங்களா?
அந்த மருந்து இது போட்டோம்னா, மெடிசன் போட்டோம்னா அதுக்கு பொட்டு வச்சுடுவோம். அந்த அடையாளத்தை பார்த்துருவோம். இந்த ஆள் இதில் ஒன்று தப்பி அடுத்த ஆட்டுக்கு போச்சுன்னா அது இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பொட்டு வச்சு ஆடு நிற்கிதுன்னுப்பாங்க.
ம்.
அதை வச்சு கண்டுபிடிச்சிடுவோம். இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு கொஞ்சம் அங்கிட்டு போத்தான் செய்யும். நேற்று இது விழுந்துருச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் அவ்வளோ புரிஞ்சு போகாது. இந்த மாதிரி புரிஞ்சு போகாது.
ஓ, இந்த இது கருவு நெத்துக்காக உள்ள ஓடுமா?
கருவு நத்து விழுந்துருச்சுன்னா புரிஞ்சு போகாது. இப்போ ஒன்று ஒன்று கிடக்கிறதுக்கு ஓடத்தான் செய்யும். காட்டுக்கு கண்டா ஓடும். கொஞ்சம் அலைச்சல்தான். ஒரு 2 மாதத்துக்கு கிடாது அலைச்சல்தான்.
என்ன சவுண்டு கொடுப்பீங்க அண்ணா? கொஞ்சம் ஆடு நிற்க அதை கொஞ்சம் சவுண்டு கொடுங்க பார்ப்போம், வருமா?
சவுண்டை விசில் அடிப்போம், இல்லைன்னா அழைப்போம்.
அடிங்க பாப்பா, அது வருதா? உங்களை விசில் அடிக்குமா? விசில் வராது, அடிக்க வர மாட்டேங்க.
வரும். அந்த மாதிரி கூப்பிட்டா தான் தலையை தூக்கி பார்த்துறேன்.
ஆனா இதுக்கு கிடாய்கள் நீங்க நெல்லூர் ஜுடுப்பி போடலாம். நெல்லூர் ஜுடுப்பி கிடாய்கள் போட்டா
அது அந்தந்த ஏரியாவுக்கு தான் ஒத்து வரேன். ஒவ்வொரு ஏரியாவில் வந்து மண் அந்த மண்ணுக்கு ஒத்துக்கிறாது.
இல்ல, கிடாய்கள் வந்து ஃபர்ஸ்ட்ல செட் ஆகல, வர வர செட் ஆயிரும்ல. அது சிலர் போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல.
ஆனால் கொஞ்ச நாளைக்கு கிறங்கிட்டேன், கொஞ்ச நாளைக்கு கிறங்கிட்டேன், அப்புறம் தெரியும். இப்போ ஆந்திரா கடையை வாங்கிட்டு வரோம்னா இந்த தரைக்கு வந்து அங்கே வந்து இற இற வச்சுருப்பாங்க.
ம். ஆ ஆ.
நம்ம தரைக்கு வந்து கொஞ்சம் கடாய் கிறங்கி அப்புறம் தான் தெரியும்.
அந்த கிடாய்கள் போட்டா நெல்லூர் ஜுடுப்பி மாதிரியே வரும்ல,
வரும் வரும், அதனால் வரும். அதனால் குட்டிலாம் வந்து அந்த கடை மாதிரி இறங்கிறேன். கொஞ்சம் கிறங்கிறேன். அதில் சப்பா மத்தி தான் அப்புறம் தான் இதாகும் தெரியும்.
தேறிடும்.
ஏன்னா அந்த தரை வேற, இங்கே வேற இல்லை. அது வந்து கரச தரையில் இருந்தது.
ம்.
ரெண்டாவது அங்கே வந்து நல்லா அதிகமாக இறையெல்லாம் அதிகமாக வைப்பாங்க. அப்புறம் தீவனம் வைக்கிறது. இங்கே வந்து நம்ம வந்து ஆற்றுல வந்து அவ்வளோ தீவனம் வைக்க முடியாதுல்ல, வைக்க முடியாது.
நீங்க சொன்னீங்கல்ல ஆந்திரா கடை போட்டிருக்காங்கன்னு சொல்லி, அதான் நெல்லூர் ஜுடுப்பி, அதான் நெல்லூர் ஜுடுப்பி.
ஆந்திரா கடை போட்டிருக்காங்க, வச்சுருக்காங்க, ஒரு சிலது வச்சுருக்காங்க. அங்கே இருந்த பாலிசு கிடையாது. இங்கே வந்து கொஞ்சம் கிறங்கி கொஞ்சம் வத்தலாக போயிடும். அப்புறம் தான் தெளியும்.
ஆ ஆ. இல்லை, அந்த கிடா போட்டா அதே மாதிரி மாறும்ல, தான் கேட்குறேன்.
மாறும் மாறும், அதெல்லாம் மாறும் மாதிரி தான் இருக்கும்.
நெல்லூர் ஜுடுப்பிக்கும் மயிலம்பாடிக்கும் உள்ள வித்தியாசம்?
அது வந்து கொஞ்சம் அடி கருப்பு, மண்டை கருப்பாக இருக்கும். இது ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் மண்டை கருப்பு, நல்லா அதிகமாக கருப்பாக இருக்குங்களா.
ஆமாம் ஆமாம்.
நெஞ்சு பக்கம் ஃபுல்லாகவே நல்லா கால்லாம் கொஞ்சம் கட்டையாக இருக்கும்.
நான் வெயிட்டு நல்லா வருமா? இதை விட இதோட நல்லா இருக்கும்ண்ணே.
வெயிட் இருக்கும். வெயிட்டு இதாக இருக்கும் நல்லா. இதை காட்டி நல்லா வெயிட்டாக இருக்கும், உயரமாகவும் இருக்கும்.
இந்த வருங்காலத்தில் ஐடியா எதுவும் இருக்கா அப்படி போடலான்ட்டு?
இல்லை போடுவோம், வைக்க அது வாங்கினேன். இதெல்லாம் அதுக்கு பிறந்தது அந்த ஆட்டெல்லாம் வந்து அந்த ஆந்திரா கடைக்கு பிறந்தது.
அப்படியா? ஓ, ஆந்திரா கடைக்கு பிறந்தேன்னா நெல்லூர் ஜுடுப்பிக்கு பிறந்தது.
ஆமாம், ஒருத்தர்கிட்ட இருந்துச்சு.
அவ்வளோ பெருசாக இருக்கா?
ஒரு 10 ரூபாய் நம்மகிட்ட கொண்டு வந்து விட்டுருந்தாப்புல, அப்படி விலைக்கு வாங்கியாச்சு. ஆமாம், இதெல்லாம் வாங்கும்போது முன்னாடி வாங்கல கம்மி தான்.
எவ்வளோன்னு வாங்குனீங்க எல்லாம்?
ஒரு இது வந்து குட்டியாக இருந்துச்சு, தாய் இதில் வாங்கினேன்.
இப்போ நெல்லூர் ஜுடிப்பி அப்போ மாறிட்டே வருதுன்னே, மாறிடும்.
மாறிடும் அப்படியே கொண்டாந்து ஒரு வருஷம் போட்டிருந்தாலே மாறிடும் மாறிடும்.
ஆனால் அது வளர்ச்சி ரொம்ப இருக்குமா? நல்லா இது மயிலம்பாடியோட ஸ்பீடாக இருக்குமா?
வளர்ச்சி நல்லா இருக்கும், வீடாக இருக்கும். குட்டி நல்லா சீக்கிரத்தில் அணுவாக சீக்கிரத்தில் விற்று போகலாம், நல்லா விற்று போகலாம்.
நல்ல வளர்ச்சி இருக்கும்ண்ணே.
இது ஒரு 3 மாதம்னா அது ஒரு 2.5 மாதத்துக்குள்ள விற்று போகலாம். அவ்வளோ.
ஒரு மாதம் மிச்சம் நமக்கு.
ஒரு மாதம்
பண்ணை வளர்ப்புக்கு அது ரொம்ப நல்லது இல்லைண்ணே.
பண்ண வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.